அழித்துளிக்கிற பெரும் பெரும் பாவங்கள் சிர்கா இருந்தாலும் சிஹரா இருந்தாலும் ரசூலா பட்டியல் போட்டாங்களே ஏழு நம்ம ஆசி காட்டணமே இணை இருந்தாலும் சூனியமா இருந்தாலும் கொலையா இருந்தாலும் வட்டியா இருந்தாலும் அவதூறு சொல்றதா இருந்தாலும் அனாதைகளுடைய சொத்துக்களை அபகரிப்பதாக இருந்தாலும் இப்படி எத்தனை எத்தனை பெரும் பெரும் பாவங்களா இருந்தாலும் மறுமை வாழ்க்கையை நாசமாக்கக்கூடிய பாவங்களாக இருந்தாலும் எல்லாத்தையும் மன்னிக்க கூடியவர் நீங்கள் நபியே நீங்கள் தான் நீங்கள் தான் என்னுடைய பாவங்களையெல்லாம் மன்னிக்கணும் என்னுடைய பெரும் பெரும் பாவங்களை என்னுடைய பிழைகளை என்னுடைய சிறு பாவங்களை அனைத்தையும் நீங்கள் அழித்து விடுங்கள் அனைத்தையும் நீங்கள் மன்னித்து விடுங்கள் என்னுடைய பிழைகளை பொறுத்துக் கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் சல்லாஹலிஸ்லாம் அவர்களை பார்த்து பாடுறாங்க அப்ப தான் மன்னிப்பாங்கும் பொழுது எவ்வளவு பெரிய சிறுக்கு இது அதனால அழித்துழிக்கிற பாவம் அப்படின்னு சொன்னா ஒரு ஆள் சிரிக்கு வச்சுட்டாரு நபி வந்து நான் மன்னித்து விடுவேன் அப்படின்னு சொல்லல சொன்ன ஆதரவைங்க

ஒரு மனிதர் ஒரு சஹாபி நபி இடத்தில் சொன்ன கடந்த பாவம் என்று வந்தால் சிறுக்கும் சேர்ந்ததா வரும் அந்த சிறுக்கையும் மன்னிக்கிற அதிகாரத்தை சபபி என்கிற அடிப்படையில் அல்லாஹ் நபிக்கு கொடுத்திருக்காங்க காரணத்தினால் நபி அதை மறுக்கவில்லை என்று சொன்னோம் சும்மா சொல்லிட்டு சொல்லிட்டு போனோம்